ராயனை தொடர்ந்து மீண்டும் டைரக்ஷன் பக்கம் திரும்பியுள்ள தனுஷ் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை இயக்கியுள்ளார். கலர்ஃபுல்லான மாடர்ன் காதல் கதையாக உருவாக்கியுள்ள இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதனால் ரசிகர்கள் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். இந்நிலையில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியுள்ளது. தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகராக வலம் வரும் தனுஷ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ராயன் மூலமாக மீண்டும் இயக்கத்திற்கு திரும்பினார். தனது 50வது படமான இதனை இயக்கி நடித்திருந்தார். வட சென்னையை மையமாக வைத்து ஆக்ஷன் டிராமாவாக வெளியான இப்படம் வசூலில் நல்ல வரவேற்பினை பெற்றது. இதனையடுத்து தற்போது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை இயக்கியுள்ளார். தனது சகோதரி மகன் பவிஷை ஹீரோவாக அறிமுகம் செய்து இப்படத்தை இயக்கியுள்ளார். மேலும் மலையாள நடிகர் மேத்யூ தாமஸ், அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர், வெங்கடேஷ் மேனன் உள்ளிட்ட பலரும் இப்படத்தில் இணைந்து நடித்துள்ளனர். ஒண்டர் பார் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். ஏற்கனவே இப்படத்தின் பாடல்கள் எல்லாம் வெளியாகி வேற லெவல் ஹிட் அடித்தன. குறிப்பாக கோல்டன் ஸ்பாரோ பாடல் ரிலீஸ் ஆகி வியூஸ் மற்றும் லைக்ஸ்களை அள்ளியது. இந்நிலையில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் கலர்ஃபுல்லான ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இது வழக்கமான காதல் கதை என தனுஷ் பேசுவதுடன் துவங்குகிறது ட்ரெய்லர். அதனைத் தொடர்ந்து ஹீரோ செஃப்பாக அறிமுகமாக பிரியா வாரியருடன் காதல் ஏற்படுகிறது. இதனிடையில் அவருடைய முன்னாள் காதலிக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய காதல், முன்னாள் காதலியின் திருமணம் என இரண்டுக்கும் இடையில் ஹீரோ மாட்டிக்கொண்டு தவிப்பதை கதைக்களமாக கொண்டு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் உருவாக்கியுள்ளது. ட்ரெய்லரிலேயே கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. இன்றைய காலத்து காதலை இப்படத்தில் கலகலப்பாக தனுஷ் காட்சிப்படுத்தியுள்ள நிலையில் அவரின் கேமியோ எப்படி இருக்கும் என்பது சஸ்பென்ஸாக உள்ளது. மலையாளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற பிரேமலு போல் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஹிட் அடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படம் வரும் 21ஆம் தேதி திரையரங்களில் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தனுஷ் தற்போது இட்லி கடை என்ற திரைப்படத்தை இயக்கி வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதி தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக தனுஷ் இயக்கியிருக்கும் மற்றொரு திரைப்படமான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி 21ஆம் தேதி இப்படம் திரையில் வெளியாக உள்ளது. தற்போது படக்குழுவினர் படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை துவங்கி இருக்கின்றனர். மேலும் இப்படத்தை பலருக்கு போட்டு காட்டி அவர்களின் கருத்தையும் கேட்டு வருகின்றனர். அந்த வகையில் சில வாரங்களுக்கு முன்பு நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஏ. சூர்யா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தை பார்த்து வெகுவாக பாராட்டினார். அதைத் தொடர்ந்து தற்போது இயக்குனர் மாரி செல்வராஜ் தனுஷ் இயக்கியிருக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தை பார்த்து தன் கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளார். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தை பார்த்தேன். ஒரு வழக்கமான காதல் கதையாக இருந்தாலும் இப்படத்தை பார்க்கும்போது ஒரு உற்சாகம் பிறந்தது.
அந்த உற்சாகம் இந்த படம் பார்க்கும் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். எமோஷன்களை இப்படத்தில் சிறப்பாக காட்டியதற்கு இயக்குனர் தனுஷ் அவர்களுக்கு தனி பாராட்டுகள் மற்றும் படக்குழுவிற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என கூறியிருந்தார் மாரி செல்வராஜ். ஒரு அறிமுகம் ஹீரோ நடித்த படமாக இருந்தாலும் இப்படத்தை தனுஷ் இயக்கி இருப்பதாலும் படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகி இருப்பதாலும் படத்தின் வியாபாரம் அமோகமாக இருக்கின்றது. இந்நிலையில் கண்டிப்பாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் தனுஷிற்கு மேலும் ஒரு வெற்றி படமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.